இலங்கை Cricket அணியின் வேகப்பந்து வீச்சாளர் Matheesha Pathirana வை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த ஆண்டுக்கான IPL தக்கவைப்பு பட்டியலில் இருந்து அவர்கள் வெளியேற்றியிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு பதிமூன்று கோடிக்கு தக்க வைத்திருந்த Matheesha Pathirana வை இம்முறை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெளியில் விட்டிருக்கிறது. இந்த நிலையில் Matheesha Pathirana வை எந்த அணிகள் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று கொஞ்சம் தேடி பார்த்தோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை பொறுத்தவரையில் நவம்பர் பதினைந்தாம் தேதி Matheesha Pathirana வை விடுவிப்பு பட்டியலில் ரிலீஸ்ட் லிஸ்டிலே சேர்த்து அவரை அணிக்கு வெளியில் விட்டிருந்தார்கள். பதிமூன்று கோடிக்கு கடந்த ஆண்டு தக்க வைக்கப்பட்டிருந்த Matheesha Pathirana கடந்த ஆண்டு விளையாடிய பன்னிரண்டு ஆட்டங்களில் வெறுமனே பதிமூன்று விக்கெட்டுகளை மட்டும்தான் கைப்பற்றினார். அவரேஜ் முப்பத்தி இரண்டு தசம் ஆறு ஒன்றாக இருந்தது. ஓவருக்கான சராசரி பத்து தசம் ஒன்று மூன்று என்ற அதிகப்படியான அளவில் இருந்தது. சரியான லைனிலே பந்துகளை வீசுவதற்கு தடுமாறியிருந்தார். அவரிடம் இருந்து ஒரு நல்ல அக்குரசியை எதிர்பார்க்க முடியாது போனது. லைன் தவறிய காரணத்தால் அதிகம் அகலப்பந்துகள் ஒயிட் பால்ஸாக அதிகம் Matheesha Pathirana எறிந்து தள்ளியிருந்தார். இந்த நிலையில் Matheesha Pathirana வை சென்னை விடுவித்திருந்தது. சென்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிறப்பாக Matheesha Pathirana செயற்பட்டவர். பன்னிரண்டு போட்டிகளில் பத்தொன்பது விக்கெட்டுகள், அவரேஜ் பத்தொன்பது தசம் ஐந்து இரண்டு, ஓவருக்கான சராசரியும் கூட மிகச் சிறப்பானதாகத்தான் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மொத்தம் சென்னைக்காக முப்பத்தி இரண்டு IPL போட்டிகளில் விளையாடியிருக்கிறார். மூன்று சீசன்கள் நாற்பத்தி ஏழு விக்கெட்டுகளை மொத்தமாக கைப்பற்றியிருப்பவர். எட்டு தசம் ஆறு எட்டு என்கின்ற ஓவருக்கான ஓட்டப்பெறுதியின் அடிப்படையில் விக்கெட்டுகளை கைப்பற்றியவர். ஆனால் இவரை சென்னை இந்த ஆண்டு நம்பவில்லை, இவரை விடுவித்திருக்கிறது. ஆகவே முதலாவது அணியாக எந்த அணி இவரை இலக்கு வைக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்தால் குஜராத் டைட்டன்ஸினுடைய பேர் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. குஜராத் டைட்டன்ஸ் வெளிநாட்டு வீரர்களான இலங்கையின் தசுன் சானக, ஜெரால்ட் காயிட்ஸே தென்னாப்பிரிக்காவினுடைய வீரர், இவர்களை விடுவித்திருக்கிறது. இவர்களை விடுவித்திருக்கின்ற போது அவர்களுடைய உள்நாட்டு பந்து வீச்சாளர்களான இந்தியர்களான முகமது சிராஜ், பிரசீத் கிருஷ்ணா மற்றும் இஷாந்த் சர்மா ஆகிய உள்ளூர் பந்து வீச்சாளர்கள் இருக்கிறார்கள். வெளிநாட்டு பந்து வீச்சாளராக ரபாடா இருக்கிறார். ரபாடா கடந்த சீசன் முழுவதும் விளையாடி இருக்கவில்லை. ஆகவே ஒரு வெளிநாட்டு பந்து வீச்சாளருக்கான இடம் யாருக்கு கொடுப்பது என்கின்ற சிக்கல் அவர்களுக்கு இருந்தது. ஜெரால்ட் காயிட்ஸே மற்றும் ஆப்கானிஸ்தானின் கரீம் ஜனாட் ஆகியோருக்கு வாய்ப்புகளை கொடுத்து பார்த்தார்கள். அதுவும் கரீம் ஜனாட் ஒரு ஓவர் தான் வீசினார், முப்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்தார். அதோடு அவருடைய IPL வாழ்வு முடிவுக்கு வர அவரையும் வெளியில் விட்டிருக்கிறார்கள். ஆகவே அங்கே ரபாடாவோடு சேர்த்து இன்னும் ஒரு வீரரை அணியிலே சேர்ப்பதாக இருந்தால் அந்த வெளிநாட்டு வீரருக்கான இடம் சில வேளைகளில் Matheesha Pathirana விற்கு கிடைக்கலாம் என்று சொல்லிய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
இரண்டாவது அணியை பொறுத்தவரையில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு வேகப்பந்து வீச்சிலே அவர்கள் தடுமாறியிருந்தார்கள். இப்போது பார்த்தால் அங்கே முகமது ஷமி மற்றும் அர்ஜுன் டெண்டுல்கர் ஆகிய வீரர்கள் மும்பையிலிருந்து ட்ரேடிங் முறை மூலமாக அர்ஜுனை பெற்றிருக்கிறார்கள். அர்ஜுன் இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் என்கின்ற நிலையில் சில வேளைகளில் ஆரம்ப ஓவர்களில் இவரை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முகமது ஷமியையும் அர்ஜுன் டெண்டுல்கரையும் இவர்கள் ஆரம்ப ஓவர்களில் பயன்படுத்தினாலும் கூட வெளிநாட்டு வீரர்களுக்கான இடம் கேள்விக்குரியதாகவே இருக்கிறது. வில் ஆரோகே மற்றும் மேற்கிந்திய தீவுகளுடைய ஷமர் ஜோசப் ஆகிய இரண்டு வெளிநாட்டு வீரர்கள் இருந்தார்கள் கடந்த சீசனிலே. ஆனால் இம்முறை அவர்களை விடுவித்திருக்கிறார்கள். ஆகவே வெளிநாட்டு வீரர்களுக்கான இடம் மிக பெரிய அளவிலே பாக்கி இருக்கின்ற காரணத்தால் இந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி Matheesha Pathirana வை இலக்கு வைக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்ப்புகள் நிலவிக் கொண்டிருக்கின்றன. இதே போன்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இந்த பட்டியலிலே முதலிடத்தில் காணப்படுகிறது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை பொறுத்தவரையில் அவர்களுடைய லைனப்பை பொறுத்தவரையில் ஆண்ட்ரிச் நோர்கியா, ஸ்பென்சர் ஜான்சன், அதே போன்று ஆண்ட்ரு ரசல் ஆகிய மூன்று வெளிநாட்டு வீரர்களை வேகப்பந்து வீச்சு வீசக்கூடிய வீரர்களை விடுவித்திருக்கிறார்கள். உள்ளூரிலே இருக்கின்ற ஹர்ஷித் ராணா, வைபவ் அரோரா ஆகிய வேகப்பந்து வீச்சாளர்கள் ஆரம்ப ஓவர்களை வீசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆண்ட்ரு ரசல் இல்லாத நிலையில் மிச்சல் ஸ்டார்க்கும் கடந்த சீசனிலே அவர் விளையாடி இருக்கவில்லை. ஆகவே ஆண்ட்ரு ரசல் இவர்களெல்லாம் இல்லாத நிலையில் ஒரு வெளிநாட்டு பந்து வீச்சாளர் ஒருவருடைய தேவை இந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கு கட்டாயம் தேவைப்படுகிறது. அதுவும் டெத் ஓவர்ஸ்லே Matheesha Pathirana வீசுகின்ற யாக்கர் பந்துகள் மிகப்பெரிய அளவிலே கொல்கத்தாவிற்கு உதவும் என்று நம்பப்படுகிறது. ஆகவே கொல்கத்தா பெருமளவிலே Matheesha Pathirana வை இலக்கு வைக்கும் என்று சொல்லிய செய்திகள் வெளிவருகின்றன. ஆக சென்னையிலிருந்து Matheesha Pathirana வை விடுவித்திருந்தாலும் முதல் அணியாக கொல்கத்தா அணி, இது மாத்திரமல்லாமல் இரண்டாவது அணியாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி, மூன்றாவது அணியாக குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் இவரை இலக்கு வைப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இதை விடுத்தும் இன்னும் சில அணிகளும் கூட Matheesha Pathirana வை இலக்கு வைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நான் தில்லையம்பலம் Tharaneetharan.